ஓம் சாந்தி. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, ஞானத்தின் மூன்றாவது கண் சதா திறந்திருந்தால் மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போகும். மகிழ்ச்சியின் அளவு சதா அதிகரித்து கொண்டே போகும். கேள்வி: இச்சமய மனிதர்களின் பார்வை மிகவும் பலவீனமாக இருக்கிறது. அவர்களுக்கு புரிய வைப்பதற்கான வழி என்ன? பதில்: நீங்கள் மிகப்பெரிய படங்களை உருவாக்குங்கள். அதை அவர்கள் தூரத்திலிருந்து பார்த்து புரிந்து கொள்ளலாம் என பாபா கூறுகிறார். இந்த நாடக சக்கரத்தின் படம் மிக பெரிதாக இருக்க இருக்க வேண்டும். இது குருடர்களுக்கு முன்பு கண்ணாடியாகும். இது இந்த நாடக சக்கரத்தின் படம் குருடர்களுக்கு முன்பு பெரிய கண்ணாடியாகும். கேள்வி: முழு உலகத்தையும் தூய்மையாக்குவதில் உங்களுக்கு உதவியாளராக யார் இருக்கிறார்? பதில்: இந்த இயற்கை சீற்றங்கள் உங்களுக்கு உதவியாளராக இருக்கிறது. இந்த எல்லையற்ற உலகத்தை தூய்மைப்படுத்துவதற்கு நிச்சயமாக உங்களுக்கு யாராவது உதவியாளராக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. தந்தையிடமிருந்து ஒரு நொடியில் சொத்து என்றால் ஜீவன் முக்தி என்று பாடப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லோரும் வாழ்க்கை பந்த பந்தனத்தில் இருக்கிறார்கள். திருமூர்த்தி மற்றும் நாடக சக்கரத்தின் படம் மிகவும் முக்கியமானதாகும். இது மிக பெரியதாக பெரிதிலும் பெரிதாக இருக்க வேண்டும். குருடர்களுக்கு மிக பெரிய கண்ணாடி போன்றதாகவும் இது. அதன் மூலமாக நன்றாக பார்க்க முடியும். ஏனென்றால் இப்போது அனைவரின் பார்வையும் பலவீனமாக இருக்கிறது. புத்தி குறைவாக இருக்கிறது. மூன்றாவது கண்ணிற்கு புத்தி என்று பெயர் இருக்கிறது. உங்களுடைய புத்தி இப்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சியில் யாருடைய மெய்ச்சல் இருக்கவில்லையோ அவர்கள் மிக சிவபாபாவை நினைக்கவில்லை என்று அர்த்தமாகும். அதாவது ஞானத்தின் மூன்றாவது கண் சிறிது திறந்திருக்கிறது. யாருக்கு வேண்டுமானாலும் சுருக்கமாக புரிய வைக்க முடியும் என பாபா கூறுகிறார். பெரிய பெரிய திருவிழாக்கள் நடக்கிறது. சேவை செய்வதற்கு ஒரு படம் கூட போதும் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். நாடக சக்கரத்தின் படம் இருந்தாலும் கூட பரவாயில்லை. பாபா நாடகம் மற்றும் மரம், கல்ப மனித மரம், கல்ப விருட்சம் இது மற்றும் எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்தை புரிய வைக்கிறார். பிரம்மா மூலமாக பாபாவின் இந்த சொத்து கிடைக்கிறது. இது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இந்த படத்திலேயே அனைத்தும் வந்துவிடுகிறது. இவ்வளவு படங்களுக்கு அவசியமும் கிடையாது. இந்த இரண்டு படங்களும் மிக பெரிதிலும் பெரிதாக இருக்க வேண்டும். எழுதியும் இருக்க வேண்டும். விநாசத்திற்கு முன்பாக ஜீவன் முக்தியை அடைதல் என்பது தந்தை அளித்துள்ள பிறப்புரிமையாகும். பர்த் ரைட் என்பதாகும். நிச்சயமாக விநாசமும் நடக்கும். நாடகத்தின் திட்டப்படி தாங்களாகவே அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள். நீங்கள் புரிய வைப்பதற்கு அவசியம் இருக்காது. எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற இந்த சொத்து கிடைக்கிறது. இது நன்கு நினைவிருக்க வேண்டும். ஆனால் மாயா உங்களை மறக்க செய்து விடுகிறது. நேரம் சென்று கொண்டே போகிறது. நிறைய காலம் கடந்து போய்விட்டது என்று பாடப்பட்டிருக்கிறது. இது இச்சமயத்தை குறிப்பதாகும். இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. ஸ்தாபனை நடந்து கொண்டிருக்கிறது. விநாசத்திற்கு சிறிது காலம் இருக்கிறது. குறைந்ததிலும் குறைவானதாக இருக்கிறது.
பிறகு என்ன நடக்கும் என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது எழவே இல்லை, பின்னால் எழுந்து விடுவார்கள். இப்போது யாரும் பாபாவுடைய அறிமுகத்தை கேட்பதே கிடையாது. பின்னால் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். கண்கள் பெரிதாகி கொண்டே போகும். இந்த கண்கள் கிடையாது, புத்தியின் கண்கள். இந்த கண்கள் கிடையாது, புத்தியின் கண்கள் திறந்து கொள்ளும். சிறிது சிறிய சிறிய படங்களில் அவ்வளவு மகிழ்ச்சி தருவது கிடையாது. பெரிது பெரிதாக உருவாக்கப்படும். விஞ்ஞானம் கூட எவ்வளவு உதவி உதவி செய்கிறது. விஞ்ஞானத்தின் போது தத்துவங்களும் உதவி செய்கிறது. எப்போது விநாசமாகுமோ அப்போது தத்துவங்களும் உதவி செய்கிறது. ஒரு பைசா செலவில்லாமல் உங்களுக்கு எவ்வளோ உதவி செய்கிறது. உங்களுக்காக முற்றிலும் தூய்மையாக்கி விடுகிறது. இயற்கையில் தத்துவங்கள் உங்களுக்காக முற்றிலும் தூய்மையாக்கி கொடுத்து விடுகிறது. இது மோசமான உலகமாகும். அஜ்மீரில் சொர்க்கத்தின் நினைவு சின்னம் இருக்கிறது. இங்கே தில்வாடா கோயிலும் ஸ்தாபன நினைவு சின்னமாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் எதையும் யாரும் புரிந்து கொள்வது கிடையாது. இப்போது நீங்கள் புத்திசாலியாகி இருக்கிறீர்கள். மனிதர்கள் விநாசம் நடக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது என்று கூறுகிறார்கள். புரியவில்லை என்கிறார்கள். புலி வருகிறது, புலி வருகிறது என்ற ஒரு கதை இருக்கிறது, தெரியுங்களா? அதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு நாள் உண்மையிலே புலி வந்து விட்டது. அனைத்து பசுக்களையும் தின்றுவிட்டது. நீங்கள் கூட இந்த பழைய உலகம் முடிய போகிறது என்கிறீர்கள், சொல்கிறீர்கள். அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நிறைய காலம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு சென்று விடுகிறார்கள். இந்த ஞானம் முழுவதையும் குழந்தைகளாக நீங்கள் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். ஆத்மா தான் தாரணை செய்கிறது. பாபாவின் ஆத்மாவிலும் ஞானம் இருக்கிறது. அதை சரீரத்தை ஏற்கும் போது ஞானத்தை கொடுக்கிறார். நிச்சயமாக அவருக்குள், சிவபரமாத்மாவுக்குள் ஞானம் இருப்பதால் தான் அவரை நாலேஜ் ஃபுல், ஞானம் நிறைந்தவர், காட் ஃபாதர், இறை தந்தை என்று கூறப்படுகிறது. முழு சிருஷ்டியின் முதல் இடை கடை ஞானத்தை அவர் அறிந்திருக்கிறார். தன்னை பற்றியும் அறிந்திருக்கிறார். மேலும் சிருஷ்டி சக்கரம் எவ்வாறு சுற்றுகிறது என்ற ஞானமும் அவரிடம் இருக்கிறது. எனவே தான் நாலேஜ், ஆங்கிலத்தில் நாலேஜ் ஃபுல் என்ற வார்த்தை மிக நன்றாக இருக்கிறது. மனித சிருஷ்டி என்ற விதையின் மரத்தின் விதை ரூபமாக இருப்பதால் அவருக்குள் அனைத்து ஞானமும் இருக்கிறது. நீங்கள் வரிசைக்கிரமாக இதை புரிந்து கொள்கிறீர்கள். சிவத்தந்தை தான் நாலேஜ் ஃபுல் ஆவார். இதை நன்றாக புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். அனைவரின் புத்தியிலும் ஒரே மாதிரியான தாரணை நடக்கிறது என்பது கிடையாது. எழுதுகிறார்கள், ஆனால் தாரணை எதுவும் இருக்காது. பெயருக்கு எழுதுகிறார்கள், யாருக்கு சொல்ல முடியாது. வெறும் காகிதத்திற்கு சொல்கிறார்கள். காகிதம் என்ன பதில் சொல்லுமா என்ன? காகிதத்தின காகிதத்தினால் யாராவது புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த படத்தின் மூலம் மிக நன்றாக புரிந்து கொள்வார்கள். மிக பெரியதிலும் பெரிய ஞானமாகும். எனவே எழுத்துக்கள் கூட பெரியது பெரியதாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய படங்களை பார்க்கும்போது இதில் ஏதோ நிச்சயம் விஷயம் இருக்கிறது என்று மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். ஸ்தாபனை மற்றும் விநாசம் கூட எழுதப்பட்டிருக்கிறது. ராஜ்யத்தின் ஸ்தாபனை இது இறை சந்தை இறை தந்தை காட்ஃபாதர் அளித்துள்ள பிறப்புரிமையாகும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஜீவன் முக்தி அடைய உரிமை இருக்கிறது.
அனைவரும் ஜீவன் பந்தனத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுது இவர்களை ஜீவன் பந்தனத்திலிருந்து ஜீவன் முக்திக்கு எப்படி அழைத்துச் செல்வது என குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். முதலில் சாந்தி தாமம் செல்வார்கள், பிறகு சுகதாமம் செல்வார்கள். சுகதாமத்தை ஜீவன் முக்தி என்கிறார்கள். இந்த படங்களை பெரிது பெரிதாக செய்ய வேண்டும். முக்கியமான படங்கள் மிக பெரிய பெரிய எழுத்துக்கள் இருந்தால் பிகே இவ்வளவு பெரிய படங்களை தயாரித்திருக்கிறார்கள், நிச்சயமாக ஏதோ ஞானம் இருக்கிறது என்று மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். எங்கெங்கோ உங்களோ உங்களுடைய பெரிய பெரிய சித்திரங்கள் இருக்கிறதோ அங்கெங்கே இது எனக்கு என்ன என்று கேட்பார்கள். உங்களுக்கு பெரிய புரிய வைப்பதற்காக இவ்வளோ பெரிய படங்களை உருவாக்குகிறோம் என நீங்கள் கூறுங்கள். இவர்களிடம் எல்லையற்ற சொத்து இருக்கிறது என இதில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நேற்றைய விஷயம் ஆகும், இன்று இல்லை. ஏனென்றால் எண்பத்தி நாலு பிறவிகளை எடுத்து எடுத்து கீழே வந்து விட்டார்கள். சத்தோ பிரதானத்தில் இருந்து தமோ பிரதானமாகிவிட்டார்கள். ஞானம் மற்றும் பக்தி, பூஜைக்குரியவர் மற்றும் பூஜாரி, இது இரண்டும் புரிந்து கொள்ள வேண்டும். பாதி பாதியாக இந்த விளையாட்டு உருவாக்கப்பட்டு இருக்கிறது. எனவே பெரிய பெரிய சித்திரங்களை உருவாக்க தைரியம் வேண்டும். சேவைக்கு கூட ஆர்வம் வேண்டும். டெல்லியில் ஒவ்வொரு மூலையிலும் சேவை செய்ய வேண்டும். திருவிழா நடக்கும் இடங்களில் நிறைய மக்கள் வருகிறார்கள். அங்கேயே உங்களுக்கு இந்த சித்திரங்கள் பயன்படும். திருமூர்த்தி நாடக சக்கரம் முக்கியமானதாகும். இது மிகவும் நல்ல பொருளாகும். குருடர்களுக்கு முன்பு கண்ணாடி போன்றத பொருளாகும். குருடர் குருடர்களை படிக்க வைக்க முடியா வைக்க முடியாது. ஆனால் இவர்கள் மூளை பார்ப்பது போல ஆகிவிடும். படிப்பது ஆத்மா அல்லவா? ஆனால் ஆத்மாவின் உறுப்புகள் சிறியதாக இருப்பதால் அவர்களை படிக்க வைப்பதற்கு படங்கள் போன்றவற்றை காட்ட வேண்டியிருக்கிறது. பிறகு கொஞ்சம் பெரியதானதும் உலக வரைபடத்தை காட்டுகிறார்கள். பிறகு வரைபடம் முழுவதிலும் புத்தியில் வந்து விடுகிறது. இப்பொழுது உங்களுடைய புத்தியில் இந்த முழு நாடக சக்கரம் இருக்கிறது. இத்தனை தர்மங்கள் அனைத்தும் இருக்கிறது. எப்படி வரிசை கிரமத்தில் வருகிறார்கள், பிறகு எப்படி வரிசை கிரமத்தில் செல்கிறார்கள் என்பது தெரியாது. அங்கே ஒவ்வொரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மட்டுமே இருக்கிறது. அதற்கு சொர்க்கம், ஹெவன் என்கிறார்கள். பாபாவுடன் தொடர்பு கொள்வதால் ஆத்மா பதித்திலிருந்து தூய்மையற்றதிலிருந்து தூய்மையாகிவிடுகிறது. பாரதத்தின் பழமையான யோகம் இது. ராஜயோகம் பிரசித்தமானது. யோகா என்றால் நினைவு. தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். இதை கூற வேண்டியிருக்கிறது. லௌகிக்க தந்தை என்ன நினையுங்கள் என கூற வேண்டியிருக்காது. குழந்தைகள் தானாகவே அம்மா அப்பா என்று கூறி அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் லௌகிக்க தாய் தந்தையாக இருக்கிறார்கள். இவரோ சிவபரமாத்மாவோ பாரலௌகிக்க தந்தையாக இருக்கிறார். உங்களுடைய கருணையினால் மிக பெரிய சுகம் கிடைக்கிறது என இவரை பற்றி தான் பாடப்பட்டிருக்கிறது. யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களே பாடுகிறார்கள். சுகத்தில் கூற வேண்டியிருக்காது. துக்கத்தில் அனைவரும் அழைக்கிறார்கள். இப்போது அவர் தாய் தந்தை என நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஆழமான விஷயத்தை பாபா கூறுகிறார். தாய் தந்தை யான்று யாருக்கு கூறுகிறோம் என முன்பு தெரியுமா?
அவருக்கு தான் தந்தை என்று பெயர் இருக்கிறது. இப்போது நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். பிரம்மா மூலமாக சொத்து கிடைக்கிறது. குழந்தைகளை தத்தெடுப்பதற்கு தாய் வேண்டும் அல்லவா? அந்த தாய் பிரம்மா தாய் கிடைத்து விட்டார். இந்த விஷயங்கள் யாருடைய கவனத்திலும் வரவில்லை. இனிமேலும் இனிமையான குழந்தைகளை தங்களுடைய நினைவு செய்து கொண்டே தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள் என அடிக்கடி பாபா கூறுகிறார். எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் செல்லுங்கள். லட்சியம் உங்களுக்கு முன்னால் கிடை இருக்கிறது. லட்சியம் உங்களுக்கு கிடைத்து விட்டது. வெளிநாட்டிற்கு கூட செல்லுங்கள். ஏழு நாள் பாடம் எடுத்து விட்டீர்கள் என்றால் போதும், அதுவே பெரிய விஷயம். தந்தையிடமிருந்து சொத்து அடைய வேண்டும். நினைவினால் தான் ஆத்மா தூய்மையாக மாறும். சொத்தர் சொர்க்கத்திற்கு அதிபதியாகலாம். இந்த லட்சியம் புத்தியில் இருந்தால் எங்கு வேண்டுமானாலும் உலகை சுற்றி வரலாம். இந்த பேட்சில் கீதையின் முழு ஞானமும் இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தந்தையிடமிருந்து சொத்து அடைய வேண்டுமென்றால் நிச்சயமாக பாபாவை நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். நீங்கள் தந்தையிடமிருந்து பலமுறை இந்த சொத்தை அடைந்து உள்ளீர்கள். இது புதிய விஷயம் அல்ல. நாடக சக்கரம் ரிப்பீட் ஆகி கொண்டிருக்கிறது அல்லவா? பலமுறை நீங்கள் டீச்சரிடமிருந்து படித்து ஏதாவது ஒரு பதவியை அடைகிறீர்கள். படிப்பில் புத்தி தொடர்பு டீச்சருடன் இருக்கிறது. தேர்வு சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் ஆத்மா தான் படிக்கிறது. இவருடைய ஆத்மாவும் பிரம்மா பிரம்மா பாபாவினுடைய ஆத்மாவும் படிக்கிறது. ஆசிரியரையும் குறிக்கோளையும் நினைவு செய்ய வேண்டும். சிருஷ்டி சக்கரத்தையும் புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பா மற்றும் ஆசிரியை நினைவு செய்ய வேண்டும். அல்பா அவர் பே. அல்ப என்றால் அல்லா அப்பா, பே என்றால் பாத்ஷா பாதுஷாயி. ஆசிரியை நினைவு செய்ய வேண்டும். தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். எவ்வளவு தாரணை செய்கிறீர்களோ அவ்வளவு உயர்ந்த பதவி நீங்கள் அடைவீர்கள். நன்கு நினைவு செய்து கொண்டே இருந்தால் இங்கு வர வேண்டும் என்ற அவசியம் என்ன? ஆனால் இவ்வளவு உயர்ந்த தந்தை, அவரிடமிருந்து இவ்வளவு சொ எல்லையற்ற சொத்து கிடைக்கிறது, அவரை சந்தித்து விட்டு வரலாமே என வருகிறார்கள். மந்திரத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு நிறைய மந்திரங்கள் கிடைக்கிறது. ஞானம் முழுவதும் நண்பு புத்தியில் இருக்கிறது. மந்திரம் என்னவென்றால் மன்மனாபாவா. மன்மனாபாவா என்ற மந்திரம் மா மந்திரம். இப்போது அழியக்கூடிய வருமானத்திற்காக நிறைய நேரத்தை வீணாக்கக்கூடாது என குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிடப் போகிறது. பாபாவிற்கு ஏதாவது வேண்டுமா என்ன? எதுவும் தேவையில்லை. ஏதாவது செலவுகள் செய்கிறோம் என்றால் தனக்காக தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாபாவுடைய காரியத்தில் பாபாவுடைய சேவையில் நீங்கள் ஈடுபடுத்துகிறீர்கள் என்றால், செலவு செய்கிறீர்கள் என்றால் அது தனக்காக தான் செய்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். இதில் ஒரு நய பைசாவிற்கும் செலவு கிடையாது. ஏதாவது அணுகுண்டுகள், பீரங்கி போன்றவைகளை சண்டைக்காக வாங்க வேண்டிய நிலை வேண்டியதில்லை. எதுவும் இல்லை. நீங்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் முழு உலகத்திலும் குப்தமாக இருக்கிறீர்கள். உலகத்தார் சண்டையிட்டு கொண்டிருந்தாலும் முழு உலகத்திலும் நீங்கள் குப்தமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய போர் எப்படி இருக்கிறது பாருங்கள். நீங்கள் அகிம்சாவாதிகள்.
உங்களுடைய யோக பலத்தின் மூலமாக, ராஜயோக மூலமாக நீங்கள் அனைத்தையும் குப்தமான முறையில் அடைந்து விஷயத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் யாருடனும் நீங்கள் சண்டையிட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் தந்தையை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். அனைவரின் மரணமும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்திற்கு பிறகும் யோக சக்தியின் மூலமாக சேமிப்பிற்காக படிப்பை நீங்கள் படிக்கிறீர்கள். படிப்பு முடிந்ததும் புது உலகத்தை புது உலகத்தினுடைய சொத்து உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. பழைய உலகத்திற்காக இந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிறது. தனது குலத்தை எப்படி அழிக்கிறார்கள் என நீங்கள் கூறப்ப கூறப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய குலம் அனைத்து ஐரோப்பாவும் வந்து விடுகிறது. இந்த பாரதம் தனியாக மூலையில் இருக்கிறது. மற்றும் அனைத்தும் அழிந்து போகும். யோக பலத்தினால் முழு உலகத்தையும் வெற்றியடைகிறீர்கள். இந்த லட்சுமி நாராயணன் போன்று தூய்மையாக நீங்கள் வேண்டும். அங்கே குற்றப்பார்வை கிடையாது. இன்னும் போக போக உங்களுக்கு நிறைய காட்சிகள் கிடைக்கும். தனது நாட்டிற்கு அருகாமையில் வரும்போது மரங்கள் கூட தெரியும். இப்பொழுது நமது வீட்டிற்கு அருகாமையில் வந்துவிட்டோம் என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுகிறது. நீங்களும் வீட்டிற்கு செல்லும்போது உங்களுடைய சுகதாமத்திற்காக வருவீர்கள். இன்னும் சிறிது காலம் இருக்கிறது. சொர்க்கத்தில் சிறிது விடை பெற்று எவ்வளவு காலமாகிவிட்டது. இப்போது நீங்கள் சொர்க்கம் மீண்டும் சொர்க்கம் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய புத்தி மேலே செல்கிறது. அது நிராகார உலகமாகும். அதற்கு பிரம்மாண்டம் என்றும் பெயரிடப்பட்டிருக்கிறது. நாம் அங்கே வசிக்கக்கூடியவர்கள். நாம் பிரம்மாண்டத்தில் வசிக்கக்கூடியவர்கள். இங்கு எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகத்தை நடித்து முடித்து ஆயிற்று. இப்போது நாம் போ திரும்ப வீட்டிற்கு செல்ல போகிறோம். குழந்தைகளாக நீங்கள் ஆர் ஆல்ரவுண்ட் பார்ட் முடித்து விட்டீர்கள். ஆரம்பத்திலிருந்து முழுமையாக எண்பத்தி நாலு பிறவிகளை எடுத்து முடித்து விட்டீர்கள். தாமதமாக வருபவர்களுக்கு ஆல்ரவுண்டர் என்று கூற முடியாது. அதிகபட்சம் மற்றும் குறைந்தபட்சம் எத்தனை பிறவிகள் எடுக்கிறார்கள் என்று பாபா புரிய வைக்கிறார். ஒரு பிறவி கூட இருக்கிறது. கடைசியில் கல்ப கடைசியில் கூட வருபவர்கள் இருக்கிறார்கள். கடைசியில் அனைவரும் வீட்டுக்கு திரும்பி சென்று விடுவார்கள். நாடகம் முடிவடைகிறது. விளையாட்டு முடிந்தது. பாபா கூறுகிறார், என்னை நினைவு செய்யுங்கள். கடைசி நினைவிற்கு ஏற்ப நிலையை அடையலாம். அதாவது அந்துமதி சோகதி, கடைசி நினைவிற்கு ஏற்ப உங்களுடைய நிலையை நீங்கள் நீங்களே அமைத்து கொள்ளலாம் என்று பாபா கூறுகிறார். பாபாவிடம் பரந்தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். அவ்விடத்திற்கு முக்திதாமம், சாந்திதாமம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. பிறகு சுகதாமம் இருக்கிறது. இது துக்க உலகமாகும். மேலிருந்து ஒவ்வொருவரும் சத்தோ பிரதானத்திலிருந்து சத்தோ ரஜோ தமோ இவைகளில் கடந்து வருகிறார்கள். ஒரு பிறவி என்றாலும் கூட அதில் இந்த நான்கு நிலைகளை கடந்து வருகிறார்கள். அதாவது சத்தோ ரஜோ தமோ.
எவ்வளவு நன்றாக குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது. இருப்பினும் நினைவில் இருப்பது கிடையாது. தந்தையை மறந்து விடுகிறார்கள். வரிசை கிரமம் இருக்கிறது. வரிசை கிரமத்திற்கு முயற்சிக்கு ஏற்ப ருத்ரமாலையும் உருவாகிறது என குழந்தைகளுக்கு தெரியும். எத்தனை கோடியில் ருத்ரமாலை? எல்லையற்ற உலகத்தின் மாலை. அதாவது ருத்ரை மாலை என்றால் முழு மாலை. கல்ப மனித மரித்தன் கல்ப விரக்ஷத்தின் முழு மாலை ருத்ர மாலையாகும். இது பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா, ஹம்சோ ஹம். இருவரின் துணை பெயரும் பாருங்கள். இது பிரம் பிரஜாபிதா பிரம்மாவின் பெயராகும். அரை கல்பத்திற்கு பிறகு ராவணன் வருகிறார். தேவதா தர்மம். பிறகு இஸ்லாமியர்கள் ஆதாம் பீவி கூட நினைக்கிறார்கள். ஆதாம் பீவி என்பது பிரம்மா பாபாவும் சிவபாபாவும் ஆகும். சொர்க்கத்தையும் நினைக்கிறார்கள். பாரதம் பேரச பேரடைஸாக சொர்க்கமாக இருந்தது. குழந்தைகளுக்கு நிறைய குஷி இருக்க வேண்டும். எல்லையற்ற தந்தை உயர்ந்ததில் உயர்ந்த பகவானாக இருக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பை படிப்பிக்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி கிடைக்கிறது. எல்லோரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்த டீச்சர் டீச்சர் பாபாவாக இருக்கிறார். அவர் ஆசிரியராகவும் இருக்கிறார். பிறகு அழைத்து உடன் அழைத்து செல்லக்கூடிய சத்குருவாகவும் இருக்கிறார். ஒரே நேரத்தில் தந்தையாகவும் இருக்கிறார், தாயாகவும் இருக்கிறார், டீச்சராக இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார் மற்றும் தோழனாக இருக்கிறார். குதா தோஸ்த். இப்படிப்பட்ட தந்தையை ஏன் நினைவு செய்யக்கூடாது? குஷியின் அளவு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் யுத்த மைதானத்தில் இருப்பதாக இருப்பதால் மாயா நிலை நிலைத்திருக்க விடுவது கிடையாது. ஆனால் யுத்த மைதானமாக இருப்பதால் மாயா உங்களை நிலைத்திருக்க விடுவது கிடையாது. அப்படி அடிக்கடி கிழி விழ செய்து விடுகிறது. குழந்தைகளை நினைவினால் தான் நீங்கள் மாயா ஜீத் ஆகலாம் என்று பாபா கூறுகிறார். அச்சா, இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்தே. தாரணைக்காக முக்கிய சாரம். ஒன்றாவது பாயிண்ட், பாபா கற்றுத் தருவதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை காகிதத்தில் மட்டும் குறித்து வைத்துக் கொள்ளக்கூடாது. விநாசத்திற்கு முன்பாக வாழ்க்கை பயண பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி பதவியை இங்கேயே அடைய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், தனது நேரத்தை அழியக்கூடிய வருமானத்திற்காக அதிகமாக வீண் செய் வீண் செய்யக்கூடாது. ஏனென்றால் இது அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போகிறது. ஆகவே எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை பெற வேண்டும். மேலும் தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். அருமையான பாயிண்ட் இது. அதாவது தனது நேரத்தை அழிக்கக்கூடிய வருமானத்திற்காக அதிகமாக வீண் செய்யக்கூடாது. ஏனென்றால் இது அன் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போகிறது. ஆகவே எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தியை பெற வேண்டும். மேலும் தெய்வீக குணங்களும் தாரணை செய்ய வேண்டும். இப்போது வரதானத்தை பாருங்கள். யோக பலத்தின் மூலமாக மாயையின் சக்தி மீது வெற்றி கொள்பவராகி சதா வெற்றியாளர் ஆகுக. யோக பலத்தின் மூலமாக மாயையின் சக்தி மீது வெற்றி பெற்றுக் கொள்பவராகி சதா வெற்றியாளர் ஆகுக. இந்த வரதானத்தினுடைய விஸ்தாரத்தை முழுமையாக பாருங்கள்.
ஞானமும் யோகமும் மிக உயர்ந்த பலமாகும். ஞானமும் யோகமும் மிக உயர்ந்த பலமாகும். எப்படி அறிவியல் இருளை வெற்றி கொண்டு இரு ஒளியை தருகிறதோ அவ்வாறே யோக பலம் சதா காலத்திற்கும் மாயையினை வெற்றியடை செய்து வெற்றியாளராக்கி விடுகிறது. யோகமெனும் அத்தகைய பலம் மாயை அதற்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. யோக பலமுடைய ஆத்மாக்கள் கனவிலும் மாயையினுடையும் தோல்வி அடைய முடியாது. கனவிலும் பலவீனம் என்பதும் வர முடியாது. அத்தகைய வெற்றி திலகம் உங்கள் நெற்றியில் அணிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்லோகன்: நம்பர் ஒன்னில் வர வேண்டுமானால் வீணானதை பயனுள்ளதாக ஆக்கி மாற்றிவிடுங்கள். நம்பர் ஒன்னில் வர வேண்டுமெனில் வீணானதை பயனுள்ளதாக மாற்றிவிடுங்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.